வணக்கம். இலங்கையின் தலைப்புச் செய்திகளுக்காக நான் ஹரிணி. விசா நிபந்தனைகளை மீறி பத்து மாதங்களுக்கும் மேலாக அமெரிக்க கடவுச்சீட்டுடன் இலங்கையில் தங்கியிருந்த வெளிநாட்டவர் ஒருவர் கைது செய்யப்பட்டுள்ளார். கைது செய்யப்பட்ட நபர் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று டிசம்பர் முப்பத்தி ஓராம் திகதி இலங்கைக்கு வந்து கண்டியில் உள்ள ஹோட்டல் ஒன்றில் தங்கியிருந்துள்ளதாக காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். இலங்கை பெயர் கொண்ட அமெரிக்க கடவுச்சீட்டுடன் இருந்த அவரது விசா முப்பது மார்ச் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று காலாவதியாகியுள்ள நிலையில் அந்த நபர் தனது விசாவை நீடிக்காமல் தங்கியிருந்துள்ளார். இந்த நிலையில் நபர் கைது செய்யப்பட்ட பின்னர் மேற்கொள்ளப்பட்ட விசாரணையில் அவர் தனது லேப்டாப் கணினியுடன் அதிக நேரம் ஹோட்டல் அறைக்குள்ளேயே இருந்தது தெரிய வந்துள்ளது. இதுவரை காலமும் சுமந்திரன் மீதான ஒழுக்காற்று நடவடிக்கை எடுக்க தமிழரசு கட்சி ஒரு முறை கூட முயற்சிக்கவில்லை என கனடாவில் உள்ள சுவாமி சங்கரநாந்தர் சுட்டிக்காட்டியுள்ளார். ஆயுத போராட்டத்தை தான் ஏற்கவில்லை என சுமந்திரன் தெரிவித்த போது அப்போதைய கட்சியின் தலைவர் மாவை சேனாதிராஜா அதனை சுமந்திரனின் தனிப்பட்ட கருத்து தானே தவிர அது கட்சியின் கருத்து இல்லை என தெரிவித்தார் என்பதை அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். பத்தாவது நாடாளுமன்றத்தின் முதலாவது அமர்வை சம்பிரதாயபூர்வமாக ஆரம்பிப்பதற்கான தேநீர் விருதுக்கான செலவுகள் தொடர்பாக வெளியிடப்பட்ட செய்திகள் தொடர்பில் இலங்கை நாடாளுமன்றம் தெளிவுபடுத்தியுள்ளது. ஆகஸ்ட் இருபது இரண்டாயிரத்தி இருபது அன்று ஒன்பதாவது நாடாளுமன்றத்தின் தொடக்க அமர்வை தொடர்ந்து தேநீர் விருந்துக்கான செலவுகள் மொத்தம் ரூபாய் இரண்டு லட்சத்தி எண்பத்தி ஏழாயிரத்தி முன்னூற்றி நாற்பது. நவம்பர் இருபத்தி ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு அன்று பத்தாவது நாடாளுமன்றத்திற்கான தேநீர் விருந்துக்கு ரூபாய் மூன்று லட்சத்தி முப்பத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி இருபத்தி எட்டு புள்ளி ஐந்து ஐந்து செலவாகியுள்ளது. இரண்டாயிரத்தி இருபது மற்றும் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுகளில் தேநீர் விருந்துகளுக்கான செலவினங்களில் ஏற்பட்ட வேறுபாடுகள் அந்த காலப்பகுதியில் ஏற்பட்ட சந்தை வில மாற்றங்களினால் ஏற்பட்டுள்ளதாக நாடாளுமன்றம் தெரிவித்துள்ளது. இலங்கையின் தேசிய பாதுகாப்பு துறையில் ஜனாதிபதி Anura Kumara தூர நோக்கம் மற்றும் அரசியல் கலந்தவர்களின் பதவிகளில் குறிப்பிடத்தக்க மாற்றங்களை செய்து வருகின்றார். அதன் அடிப்படையில் முன்னாள் ஜனாதிபதி கோட்டபாயவினால் பல்வேறு துறைகளுக்கு நியமிக்கப்பட்ட ஜெனரல் சவேந்திர சில்வா வகித்த பாதுகாப்பு படைகளின் தலைமை பதவி பதவியை நீக்கியதாகவும் இரண்டாயிரத்தி ஒன்பதில் முடிவடைந்த பிரிவினைவாதம் போரின் போது இந்த பதவி பயனுள்ளதாக இருந்த போதிலும் அது காலாவதியானது. முன்னதாக தேசிய மக்கள் சக்தி அரசாங்கத்திடமிருந்து தமது பதவியின் காலத்தை நீடித்துக் கொள்ள அவரெடுத்த முயற்சிகளும் நிராகரிக்கப்பட்டதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. இலங்கை பிரஜைகளுக்கான டிஜிட்டல் அடையாள அட்டைகளை வழங்குவதை இந்திய நிறுவனத்திடம் ஒப்படைக்கும் அரசாங்கத்தின் முடிவு தொடர்பில் மக்கள் போராட்டம் முன்னணிக்கு எச்சரிக்கை விடுத்துள்ளது. குறித்த எச்சரிக்கையானது மக்கள் போராட்ட முன்னணியால் வெளிவிவகார அமைச்சர் விஜித ஹேரத்திற்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் விடுக்கப்பட்டுள்ளது.
அமைச்சருக்கு அனுப்பப்பட்ட கடிதத்தில் தற்போதைய ஜனாதிபதியின் இந்திய அரச பயணத்தின் போது செய்து கொள்ளப்பட்ட உடன்படிக்கையின் பிரகாரம் இலங்கை பிரஜைகளுக்கு டிஜிட்டல் அடையாள அட்டை வழங்கும் அதிகாரம் இந்திய நிறுவனத்திடம் ஒப்படைக்கப்படும் என அமைச்சர் விஜித ஹேரத் தெரிவித்துள்ளமை சுட்டிக்காட்டப்பட்டுள்ளது. நாட்டை தூய்மைப்படுத்தும் நோக்குடன் கிளீன் ஸ்ரீலங்கா வேலைத்திட்டம் நாடளாவிய ரீதியில் முன்னெடுக்கப்பட்டு வருகின்றது. இதன் அடிப்படையில் இன்று யாழ்ப்பாணத்திலும் குறித்த வேலைத்திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. சுன்னாகம் காவல் நிலைய பொறுப்பு அதிகாரியின் கீழான காவல்துறை குழுவினரால் சுன்னாகம் நகர பகுதியில் கிளீன் ஸ்ரீலங்கா வேலை திட்டம் முன்னெடுக்கப்பட்டுள்ளது. அதுபோல வீதியோரங்களில் இடம்பெறும் சட்ட ரீதியற்ற நடமாடும் வியாபாரங்கள் செய்பவர்கள், வாகனங்களில் தேவையற்ற அலங்கரிப்பு செய்பவர்கள், வர்த்தக நிறுவனங்களின் பெயர் பலகைகளை வீதியில் காட்சிப்படுத்துபவர்கள் உட்பட பலருக்கு அறிவுறுத்தல்கள் வழங்கப்பட்டு அவற்றை சீர் செய்யுமாறு அறிவிப்பு விடுக்கப்பட்டுள்ளது. பேருந்துகள், லோரிகள், முச்சக்கர வண்டிகள் உள்ளிட்ட அனைத்து வாகனங்களிலும் பொருத்தப்பட்டுள்ள தேவையற்ற உதிரி பாகங்களை அகற்றுவதற்கு இரண்டு வார கால அவகாசம் காவல்துறை போக்குவரத்து திணைக்களம் வழங்கியுள்ளது. இதன்படி எதிர்வரும் பதினேழாம் திகதிக்கு முன்னர் தமது வாகனத்தில் பொருத்தப்பட்டுள்ள தேவையற்ற உதிரி பாகங்களை அகற்றுமாறு காவல்துறை போக்குவரத்து பிரிவினர் தெரிவிக்கின்றனர். எதிர்வரும் பதினேழாம் திகதியின் பின்னர் தேவையற்ற உதிரி பாகங்கள் பொருத்தப்பட்ட அனைத்து வாகனங்களுக்கும் எதிராக சட்டம் நடைமுறைப்படுத்தப்படும் என பிரதி காவல்துறை மா அதிபர் இந்திகா ஹப்புகொட தெரிவித்துள்ளார். இலங்கையின் விளையாட்டு வளர்ச்சிக்கு நிபந்தனையற்ற ஆதரவை வழங்குவதாக இந்தியா உறுதியளித்துள்ளதாக இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. இந்திய உயர்ஸ்தானிகர் சந்தோஷ் ஜா மற்றும் இலங்கையின் இளைஞர் விவகாரங்கள் மற்றும் விளையாட்டு அமைச்சர் சுனில் குமாரகமிகே ஆகியோருக்கு இடையேயான சந்திப்பின் போது இந்த உறுதிமொழி வழங்கப்பட்டுள்ளது. யாழ்ப்பாணத்தில் சுகாதார சீர்கேடுடன் இயங்கிய உணவக உரிமையாளர்களுக்கு எதிராக மேலதிக நீதவான் நீதிமன்றில் வழக்கு தாக்கல் செய்யப்பட்டுள்ளது. இதன்போது திருநெல்வேலி பகுதியில் அமைந்துள்ள ஒரு உணவகத்தின் உணவு தயாரிப்பதற்கான திகதி காலாவதியான பொருட்கள், வண்டு மொய்த்த பொருட்கள் மற்றும் சுட்டு துண்டு எதுவும் இல்லாத பொருட்கள் பயன்படுத்துவது கண்டறியப்பட்டுள்ளது. இதனை அடுத்து குறித்த பொருட்களை கைப்பற்றிய பொது சுகாதார பரிசோதகர் சஞ்சீவன் குறித்த உணவக உரிமையாளர்களுக்கு எதிராக மேலதிக நீதவான் நீதிமன்றில் இன்று வழக்கு தாக்கல் செய்துள்ளார். இரண்டாயிரத்தி பதினைந்தாம் ஆண்டு முதல் பல்வேறு தேவைகளுக்காக வழங்கப்பட்ட காணி தொடர்பில் விசேட விசாரணைகளை ஆரம்பிக்க நடவடிக்கை எடுக்கப்பட்டுள்ளதாக காணி மற்றும் நீர்ப்பாசன பிரதி அமைச்சர் சோசில் ரணசிங்க தெரிவித்துள்ளார். இதுகுறித்து அவர் மேலும் தெரிவிக்கையில், காணி சீர்திருத்த ஆணைக்குழு மூலம் தொழிற்சாலைகள் மற்றும் விவசாயத்திற்காக நிலங்கள் கொடுக்கப்படுகின்றன. ஆனால் சமீப காலமாக கொடுக்கப்பட்ட காணிகள் மற்றும் ஒதுக்கப்பட்ட காணிகள் தொடர்பில் பல முறைகேடுகள் உள்ளன. கூடிய விரைவில் இந்த விசாரணையை நடத்தி இந்த காணிகள் யாருக்கு வழங்கப்பட்டுள்ளது, இதில் ஊழல் நடந்துள்ளதா என்பதை கண்டுபிடிப்போம் என தெரிவித்தார். ஜனாதிபதி அனுரகுமாரவுக்கும் சட்டமா அதிபருக்கும் இடையிலான முக்கிய கலந்துரையாடல் ஒன்று இன்று நடைபெற்றுள்ளது.
தற்போதைக்கு நடைபெற்று வரும் முக்கிய வழக்குகள் குறித்து இந்த கலந்துரையாடல் இடம்பெற்றுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மேலும் கடந்த ஆட்சி காலங்களில் சர்ச்சையை ஏற்படுத்திய வழக்குகளின் முன்னேற்றம் குறித்தும் இங்கு விவாதிக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் தேங்காய் விலை பதினெட்டு புள்ளி முப்பத்தி இரண்டு வீதம் அதிகரித்துள்ளது. வாராந்த ஏலத்தில் தேங்காய் ஒன்றின் அதிகூடிய விலையை பதிவு செய்துள்ளதாக தெங்கு அபிவிருத்தி அதிகார சபையின் தரவுகள் தெரிவிக்கின்றன. தேங்காய்களின் பற்றாக்குறை காரணமாக கடந்த ஒரு மாதம் வாராந்த ஏலம் நடைபெறவில்லை. கடந்த ஆண்டு நவம்பரில் நடந்த ஏலத்தில் ஒரு லட்சத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி பதினைந்து ரூபாவாக இருந்த ஆயிரம் தேங்காய்களுக்கான விலை கடந்த இரண்டாம் திகதி நடைபெற்ற ஏலத்தில் ஒரு லட்சத்தி இருபத்தி ஒன்பதாயிரத்தி அறுநூற்றி தொன்னூற்றி ஒன்பது ரூபாவாக அதிகரித்துள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. சட்டத்தை நிலைநாட்டுவது தொடர்பில் வீழ்ச்சியடைந்துள்ள மக்களின் நம்பிக்கையை மீளமைக்க நடவடிக்கை எடுப்பதாக ஜனாதிபதி Anura Kumara உறுதியளித்துள்ளார். சர்ச்சைக்குரிய வழக்குகள் தொடர்பில் ஜனாதிபதிக்கும் சட்டமா அதிபருக்கும் இன்று இடம்பெற்ற கலந்துரையாடலின் போதே இந்த விடயம் வலியுறுத்தப்பட்டது. அத்தோடு சட்டத்தை நடைமுறைப்படுத்துவதற்காக செய்யப்படும் அனைத்து நிறுவனங்களுடனும் இணைந்து செயற்படுவதன் முக்கியத்துவத்தையும் ஜனாதிபதி இதன் போது சுட்டிக்காட்டியுள்ளார். தேசிய மக்கள் சக்தி என்பிபி ஆட்சிக்கு வந்த பின்னர் தமிழர்களின் தீர்வு விடயத்தில் இதுவரை எவ்வித கருத்தும் தெரிவிக்கப்படவில்லை என யாழ்ப்பாண பல்கலைக்கழக கலைப்பீட பீடாதிபதி பேராசிரியர் ரகுராம் தெரிவித்தார். காணாமலாக்கப்பட்டோர் பிரச்சினை, படையினர் வசமுள்ள காணி விடுவிப்பு, அரசியல் கைதிகளின் விடுதலை, பயங்கரவாத தடை சட்டம் நீக்கம், ஈழத்தமிழர்களின் நினைவேந்தல் உரிமை போன்றவற்றிற்கு தற்போதைய அரசு தீர்வை வழங்க வேண்டும் என அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார். அரசாங்கத்தின் கிரீன் ஸ்ரீலங்கா முயற்சியின் ஒரு பகுதியாக சீர்திருத்தத்திற்கு எதிராக இலங்கையின் சிலர் செயற்படுகின்றன என போக்குவரத்து அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். நிகழ்வொன்றின் உரையாற்றிய அமைச்சர் ரத்நாயக்க, சில பிரதான தொலைக்காட்சிகளில் கிரீன் ஸ்ரீலங்கா திட்டத்திற்கு எதிராக செயற்படுவதும் தமது அறிக்கை தொடர்பில் தொடர்ந்து பிரச்சினைகள் ஏற்படுத்துவதும் புலனாகின்றது. நாங்கள் அதை பற்றி எதுவும் செய்ய முடியாது. எவ்வாறாயினும் மக்களின் ஆணை எங்கள் சுத்தம் செய்யுமாறு கோருகிறது என்று அமைச்சர் ரத்நாயக்க மேலும் தெரிவித்தார்.